الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على حبيبه محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: وأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين، فيها يفرق كل أمر حكيم، أمرا من عندنا إنا كنا مرسلين. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: رجب شهر الله، وشعبان شهري، ورمضان شهر أمتي. صدق الله مولانا العظيم، صدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا مولانا محمد وطب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. புகழும் புகழ்ச்சியும் சர்வ படைப்பினங்களையும் படைத்து அதை பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலாவுக்கு என்றென்றும் நிலவட்டுமாக. சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் சையீதுல் முர்சலீன் ஹாத்தமுன் நபியீன் முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் குடும்பத்தினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லோர்கள், ஷேகுமார்கள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் இறைவனின் அருள் என்றென்றும் நீங்கா நிலவட்டுமாக. அன்பானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனிதமிக்க இந்த ஜும்ஆவுடைய நாளில் அல்லாஹ் தஆலா வழங்கக்கூடிய எல்லா விதமான அருள்களையும் பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா நம்மவர்கள் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. புனித இல்லமா காபா ஷரீஃபை தவாப் செய்யக்கூடிய, ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தையும், திருநபியின் ரௌலாவை தரிசித்து ஆனந்த பரவசம் அடையக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தஆலா நம்மவர்கள், நம் குடும்பத்தினர்கள், நம் சந்ததியினர்கள் அனைவருக்கும் திரும்ப திரும்ப தந்தருள் புரிவானாக.
அன்பானவர்களே, நாம் ரஜபு மாதத்தின் கடைசி ஓரிரு நாட்களில் இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாள் ரஜபு பிறை இருபத்தி எட்டு, இருபத்தி இன்று இரவு இருபத்தி ஒன்பது, நாளை இரவு ஷாபானுடைய பிறை பார்க்கக்கூடிய நாளாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பானவர்களே, ரமலான் நம்மை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. உன்னதமும் கண்ணியமும் மகத்துவமும் நிறைந்த அருள்களை வழங்கக்கூடிய, மன்னிப்பை வழங்கக்கூடிய, வரக்கத்தை வழங்கக்கூடிய, சுவனத்தை வழங்கக்கூடிய உன்னதமான கண்ணியம் மிகுந்த ரமலான் நம்மை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அன்பானவர்களே, ஷாபானை ஒட்டி ரமலான் மாதம் இருப்பதின் காரணத்தினால், ரமலானை ஒட்டி ஷாபான் மாதம் இருப்பதின் காரணத்தினால் எந்த அளவுக்கு ரமலான் மாதத்தில் அல்லாஹ்வினுடைய அருள்களும் பரக்கத்துக்களும் நிறைந்திருக்கின்றதோ அதில் குறிப்பிட்ட சில அளவுகளை அல்லாஹ் தஆலா இந்த ஷாபான் மாதத்திலும் ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் மகஃபிரத்தையும் வழங்குகிறான். தமிழில் ஒரு வார்த்தை சொல்வார்கள், யானை வரும் முன்னே மணி ஓசை வரும், யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னே. அதாவது யானை வருவதற்கு முன்பாதே அந்த மணி ஓசை கேட்கும். அதுபோன்று ரமலான் வருவதற்கு முன்பதாகவே ரமலானினுடைய அந்த பரக்கத்தும் அந்த செழிப்பும் இந்த ரமலான் ஷாபான் மாதத்தில் ஒட்டி இருக்கின்றது. அன்பானவர்களே, சூரியன் உதயமாகுவதற்கு முன்பதால் நாம் வானத்தை பார்த்தோம் என்றால் வெளிச்சம், சூரிய கதிர்கள் அந்த வானத்தில் அப்படியே தெரியும். சூரியன் வரப்போகிறது, வெயில் வரப்போகிறது, பகல் ஆகப் போகிறது என்றதை என்பதை நாம் உணர ஆரம்பிப்போம். அது போன்றுதான் இந்த ஷாபான் மாதம் ரமலானை ஒட்டியிருப்பதினால் எப்படி ரமலான் பரக்கத்தும் அருளும் நிறைந்திருக்கின்றதோ அந்த ரமலானினுடைய பரக்கத்தும் அருளும் இந்த ஷாபான் மாதத்தில் அதனுடைய பிரதிபலிப்பை நாம் உணர முடியும். அன்பானவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தை பற்றி குறிப்பிடும் பொழுது ரஜபு ஷஹ்ருல்லாஹ், ரஜபு மாதம் அல்லாஹ்வினுடைய மாதம், ஷஅபானு ஷஹ்ரி, ஷஅபான் மாதம் என்னுடைய மாதம் என்று நபி அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஷஅபான் மாதம் நபி அவர்களுடைய மாதம். ரமலான் ஷஹ்ரு உம்மத்தி, ரமலான் மாதம் என்னுடைய உம்மத்தினர்களுடைய மாதம். அன்பானவர்களே, ரமலான் மாதம் நம்முடைய மாதமாக, இந்த உம்மத்தினர்களுடைய மாதமாக இருக்கின்றது.
கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தில் எந்த அளவுக்கு அமல்களில் அதிகம் ஆர்வத்தை காமித்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கும் பொழுது ஹதீஸ் கிரந்தங்களில் ஏராளமான ஹதீசுகள் இருக்கின்றது. ஹஜ்ரத் உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லம் அர லம் அரக தஸூமு மின் ஷஹ்ரின் மினஷ் ஷுஹூரி, நாங்கள் பார்த்ததில்லை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மா தஸூமு மின் ஷஅபானி, மற்ற மாதங்களில் நபி அவர்கள் நோன்பு நோற்று நாங்கள் பார்த்ததில்லை அதிகமாக. மா தஸூமு மின் ஷஅபான், ஷஅபான் மாதத்தை தவிர ஷஅபான் மாதத்தில் நபி அவர்கள் முழுவதுமாக நோன்பு வைத்திருக்கிறார்கள். நபி அவர்கள் ரமலான் மாதத்திற்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்களோ அதுபோன்று ஷஅபான் மாதத்திலும் முழுவதுமாக தொடர்படியாக விடாமல் முழு மாதங்களும் நோன்பு வைத்திருக்கிறார்கள். இன்னும் சொன்னார்கள், கால நபி அவர்கள் கூறினார்கள், கால தாக்க ஷஹ்ரு தஃபுலுன்னா, இந்த மாதத்தை பற்றி மக்கள் அறியாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம் தெரியுமா? இதனுடைய உன்னதம், இதனுடைய மகத்துவம், இதனுடைய கண்ணியம், இந்த மாதத்தில் அல்லாஹ் வழங்கக்கூடிய வெகுமதிகள், அல்லாஹ் வழங்கக்கூடிய மன்னிப்பு, இதையெல்லாம் மக்கள் விளங்காமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நபி அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். அன்ஹு பைன ரஜபுன் வ ரமலானுன், இந்த மாதம் ரஜபு மாதம் இன்னும் ரமலான் மாதத்திற்கு மத்தியில் இருந்து கொண்டிருக்கிறது. ரஜபு மாதம் அல்லாஹ்வுடைய மாதம், ரமலான் மாதம் உம்மத்தினருடைய மாதம். ரஜபு மாதத்தில் அல்லாஹ் அருள்களை வழங்குகிறான், இந்த மாதம் என்னுடைய மாதம் என்று கூறுகிறான். ஷாபான் மாதத்தை அல்லாஹ் நபியவர்கள் என்னுடைய மாதம் என்று கூறுகிறார்கள். ரமலான் மாதம் இந்த உம்மத்தினருடைய மாதம். ரமலானை பற்றி நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். எல்லா மாதங்களையும் விட சிறந்த மாதம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, அப்படிப்பட்ட இரண்டு மாதங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய மாதம் தான் ஷாபானுடைய மாதம். இந்த மாதத்தை பற்றி மக்கள் அறியாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நபி அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள், வஹுவ ஷஹ்ருன் துர்ஃபஉ ஃபீஹி அஅமாலு இலா ரப்பில் ஆலமீன். இந்த மாதத்தில அல்லாஹ்விடத்தில் ஒரு வருடத்தினுடைய அமல்கள் சமர்ப்பிக்கப்படுகிறது. அமல்களை அல்லாஹ் தஆலா கபூல் செய்யக்கூடிய மாதம்.
அன்பானவர்களே, அடியார் ஒரு வருட காலம் என்ன என்ன அமல்கள் செய்தான், எவ்வளவு நோன்பு நோற்றான், எவ்வளவு தான தர்மங்கள் செய்தான், எவ்வளவு பரலான தொழுகைகளை தொழுதான், நபிலான தொழுகைகளை தொழுதான், குர்ஆன் ஓதினான், திக்ர் செய்தான், சதகாக்களை செய்தான் என்பதை எல்லாம் அல்லாஹும் தாலாவிடம் இந்த மாதத்தில் தான் சமர்ப்பிக்கப்படுகிறது. ஒவ்வொரு வருடத்தினுடைய முழு அமல்களினுடைய அந்த பட்டோலை அல்லாவிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய மாதம் இந்த மாதம் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், நபியே, நீங்க இந்த மாதத்திலேயே மற்ற மாதத்தோடு அதிகமா நோன்பு நோக்கிறீர்கள் என்று கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹப்பு அன் யுர்ஃபஅ அமலி, நான் பிரியப்படுகிறேன் என்னுடைய அமல் அல்லாவிடத்தில் உயர்த்தப்படும் பொழுது இந்த மாதத்தில், இந்த ஷாபான் மாதத்தில் என்னுடைய அமல்கள் அல்லாவிடத்தில் உயர்த்தப்படும் பொழுது அன சாயிமுன், நான் நோன்பாளியாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? இந்த மாதத்தில் என்னுடைய அமல்களும் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும், அடியார்களுடைய அமல்களும் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும். இந்த மாதத்துல நான் அதிகமா நோன்பு வைக்கிறேன்னா என்ன காரணம் தெரியுமா? என்னுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும் பொழுது நான் நோன்பாளியாக, நோன்பு நோற்றவனாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அதனால் தான் இந்த மாதத்து முழுவதையும் நோன்பு நோக்கக்கூடியவனாக இருக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பானவர்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், கான அஹப்பு ஷுஹூரி இலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐ யஸூமஹு ஷஅபான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிருந்தார்கள், அவர்களுடைய வளமை ஷஅபான் மாதம் முழுவதும் நோன்பு நோற்பதை பிரியப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். சும்ம யஸிலுஹு இலா ரமலான், ரமலானை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த ஷஅபான் மாதத்தை நபி அவர்கள் அதிகமாக நோன்பு நோக்க பிரியப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். அன்பானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இன்னொரு ஹதீஸில் இவ்வாறாக குறிப்பிடுகிறார்கள், மா ரஐத்து நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்களை நான் பார்த்தது கிடையாது, இஸ்தக்மல சியாம ஷஹ்ரின் கத்து இல்லா ரமலான், எந்த மாதத்திலும் முழுவதுமாக நோன்பு நோக்கக்கூடியவர்களாக நான் பார்த்ததில்லை ரமலானை தவிர. ஆனால் நபி அவர்கள் மா ரஐத்துஹு ஃபீ ஷஹ்ரி அக்ஸர சியாமின் மின்ஹு ஃபீ ஷஅபான். ஆனால் நபி அவர்கள் ஷஅபான் மாதத்தில் முழுவதுமாக நோன்பு நோற்பதை நான் பார்த்திருக்கின்றேன். மற்ற மாதத்துல ரமலான்ல எப்படி நபி அவர்கள் முழுவதுமாக நோன்பு வைத்தார்களோ அதுபோன்று ஷஅபான் மாதத்திலும் முழுவதுமாக நோன்பு வைத்தார்கள். அன்பானவர்களே, அந்த அளவுக்கு நபி அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட ஒரு கண்ணியமான மாதம் இந்த மாதம், அமல் செய்வதற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட மாதம். அன்பானவர்களே, ஒரு ஹதீஸில் இவ்வாறாக வருகிறது. மூன்று மாதங்களினுடைய கண்ணியத்தை இவ்வாறாக குறிப்பிடுகிறார்கள். ஹியரத்துல்லாஹி மினஷ் ஷுஹூரி ஷஹ்ரு ரஜப், மாதங்களில் சிறந்த மாதமான ரஜப் மாதம் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கின்றான். ஷஹ்ருல்லாஹ், இது அல்லாஹ்வினுடைய மாதமாக. மாதங்கள்ல எல்லா மாதங்கள்ல சில மாதத்தை ரஜபு மாதத்தை அல்லாஹ் என்னுடைய மாதம் என்று குறிப்பிடுகிறார். இன்னும் சொல்கிறார்கள் நபி அவர்கள், மன் மன் அல்லம ஷஹ்ரு ரஜபின் ஃபகத் அல்லம அம்ருல்லாஹ், யார் ரஜப் மாதத்தை கண்ணியப்படுத்துவார்களோ அவர்கள் அல்லாஹ்வினுடைய கட்டளையை நிறைவேற்றியவர்கள், கண்ணியப்படுத்தியவர்களை போன்று. ரஜப் மாதத்தை கண்ணியப்படுத்தியவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? அல்லாஹ்வினுடைய கட்டளையை அவர்கள் கண்ணியப்படுத்தியதை போன்று அத்ஹலஹு ஜன்னாத்தின் நஈம், அவர்கள் நஈம் என்ற சொர்க்கத்தில் நுழைவார்கள். ரஜப் மாதத்தை கண்ணியப்படுத்தி அந்த மாதத்தில் நல்லமல்கள் புரிந்து நோன்பு வைத்து சதகாக்கள் செய்து தான தர்மங்கள் செய்தவர்கள், அந்த மாதம் அல்லாஹ்வினுடைய மாதம், இந்த மாதத்தை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும், நல்லமல்கள் புரிய வேண்டும் என்று யார் இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தினார்களோ அந்த மாதத்தில் கண்ணியப்படுத்தியவர்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்துகிறான். அவர்களை சுவனத்தில் நஈம் என்ற சுவனத்தில் நுழைய செய்கின்றான். வஅௌஜப லஹு ரில்வானுஹும் அக்பர், அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய பொருத்தம் அவருக்கு உண்டாகி விடுகிறது. ரஜப் மாதத்தை கண்ணியப்படுத்தியவர்களுக்கு அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய பொருத்தம் அவர்கள் மீது வாஜிபாகி விடுகின்றது, கடமையாகி விடுகின்றது. இன்னும் சொன்னார்கள், வஷஅபானு ஷஹ்ரி, ஷஅபான் மாதம் என்னுடைய மாதம். நபி அவர்கள் சொன்னார்கள், ஷஅபான் மாதம் என்னுடைய மாதம். ஃபகத் அல்லம அம்ரி, யார் திட்டமாக அந்த மாதத்தை கண்ணியப்படுத்தினார்களோ என்னுடைய கட்டளையை, அல்லம அம்ரி, என்னுடைய கட்டளையை கண்ணியப்படுத்தியவர்கள். நபி அவர்களுடைய கட்டளையை கண்ணியப்படுத்துகிறார்கள். நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இந்த மாதம் என்னுடைய மாதம் சொல்லியிருக்கிறார்கள். இந்த மாதத்தில் நோன்பு நோற்பது நபி அவர்களுடைய சுன்னத்தான அமலாக இருக்கிறது என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். என்னுடைய கட்டளையை அவர்கள் கண்ணியப்படுத்தி விட்டார்கள். குன்து லஹு ஃபர்தன் வ யௌமல் கியாமா, அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கியாமத்து நாளில் முன்பின் பாவங்கள் இல்லாதவர்களாக ஆக்கி விடுவான். அனைத்தையும் மன்னித்தவனாக, மன்னிக்கப்பட்டவனாக அந்த மனிதன் ஆக்கப்படுவான். எவ்வளவு பெரிய விஷயங்க! ஷாபான் மாதத்தை கண்ணியப்படுத்தி அந்த மாதத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளையும் அவர்கள் ஒவ்வொரு நிமிடத்தையும் கண்ணியப்படுத்தி அமல்கள் நல்லமல்கள் புரிந்து தான தர்மங்கள் செய்து நோன்பு நோற்று நல்லமல்கள் அதிகமாக செய்யும் பொழுது, குர்ஆன் ஓதும் பொழுது, அதன் காரணமாக நபி அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் ஃபர்தன் வ துஹ்ரன், முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டவர்களாக கியாமத்து நாளில் ஆகிவிடுவார்கள். அன்பானவர்களே, அதை தொடர்ந்து நபி அவர்கள் சொல்கிறார்கள், வஷஹ்ரு ரமலானு ஷஹ்ரு உம்மத்தி, ரமலான் மாதம் என்னுடைய உம்மத்தினர்களுடைய மாதம். ஃபமன் அல்லம ஷஹ்ரு ரமலான், யார் ரமலான் மாதத்தை கண்ணியப்படுத்துவானோ, சங்கை செய்வானோ, மதி மதிப்பாக கருதுவானோ, வஅல்லம ரஹ்மத்துஹு, அல்லாஹ் தஆலா அந்த மனிதனை கண்ணியப்படுத்துவான். வலம் யன்தஹிஹு சியாம நஹாரஹா, அந்த மனிதன் அந்த மாதத்தில் தடுக்கப்பட்ட விஷயத்தை தவிர்த்திருக்கின்றான், ஆகுமாக்கப்பட்ட விஷயத்தை அவன் செய்கின்றான். ரமலான் மாதத்தில் தேவையற்ற பேச்சுக்களை விட்டும் தன்னை பாதுகாத்துக் கொண்டான், தேவையில்லாத ஹராமான விஷயங்களை கொண்டும் தன்னை பாதுகாத்துக் கொண்டான். அப்படிப்பட்ட அந்த மனிதனுக்கு நபி அவர்கள் சொன்னார்கள், அந்த மனிதன் சியாம நஹாரஹா, பகலில் நோன்பு நோக்கின்றான், வகியாம லைலஹு, இரவில் அவன் நின்று வணங்குகின்றான், இரவை பாதுகாக்கின்றான். அப்படிப்பட்ட அந்த மனிதனை பற்றி நபி அவர்கள் சொன்னார்கள், வஹஃபித ஜவாரிஹஹு, இன்னும் நபி அவர்கள் சொன்னார்கள், அந்த மாதத்தை, ரமலான் மாதத்தை நாவாலும் இன்ன பிற உறுப்புகளாலும் பாவம் செய்வதை விட்டும் அவன் தவிர்த்து கொண்டான். புறம் பேசுவது, பொய் பேசுவது, கோல் சொல்வது, வீண் பேச்சுக்களை பேசுவது, வீணான விஷயங்களில் நேரத்தை கழிப்பது, பரலான விஷயங்களை விடுவது, இது போன்ற மற்ற எல்லா காரியங்களும் எல்லா காரியங்களிலும் அவன் தன்னை பாதுகாத்துக் கொண்டான் என்றால் ரமலானை சிறப்பாக கண்ணியப்படுத்தியவனுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வலைஸ அலைஹி தம்புன், அல்லாஹ் தஆலா அந்த மனிதனை பாவமே இல்லாதவனாக ஆக்கிவிடுவான். அன்பானவர்களே, ரமலான் மாதத்தை கண்ணியப்படுத்தியவன், சங்கை செய்தவனுக்கு பாவமே இல்லாத பரிசுத்தமான ஒரு அடியானாக அல்லாஹு தஆலா ஆக்கி விடுவான்.
அல்லாஹு தஆலா அந்த மனிதனை கண்ணியப்படுத்துகிறான். ஏனென்றால் அந்த மாதத்தை கண்ணியப்படுத்துகிறான். அன்பானவர்களை, பொதுவாக சஹாபாக்களுடைய வளமையாகவும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வளமையாகவும் இருந்து கொண்டிருந்தது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ரமலானினுடைய இரண்டு மாதத்திற்கு முன்பதாகவே ரஜபுடைய பிறையை பார்த்ததிலிருந்து ரமலானுக்கான தயாரிப்புகளை செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். இன்னும் சில ஹதீஸில் இருக்குது, ஆறு மாதம் முன்பதாகவே ரமலானை எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருப்பார்கள், அதற்காக தயாராக ஆகிவிடுவார்கள். சஹாபாக்களுக்கும் நபி அவர்களிடத்திலும் ரஜபு பிறை பார்த்ததிலிருந்து நபி அவர்களும் சஹாபாக்களும் குர்ஆனை அதிகமாக ஓத ஆரம்பித்து விடுவார்கள். ஜக்காத்துடைய பொருட்களை தன்னுடைய செல்வத்தில் கணக்கிட்டு அதை எடுத்து வைத்துக் கொள்வார்கள். சதக்காக்களை செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். இன்னும் ரமலானுடைய அந்த நெருக்கத்திற்கு முன்பதாக ரஜபு மாதம் ஷாபான் மாதத்திலேயே கைதிகளாக இருக்கக்கூடிய சிறை கைதிகளுக்கு அவர்களுடைய விஷயங்களை விசாரித்து நலவு செய்தவனை தவறு செய்யாதவனை விடுவித்து விடுவார்கள். ரமலானுக்கு முன்பதாகவே தவறு செய்தவனை ரமலானிலே ரமலானுக்கு முன்பதாகவே அவனுக்கு தண்டனையும் அறிவிக்கப்பட்டுவிடும். இன்னும் கடன் கடன் கொடுக்கக்கூடியவர்கள், கடன் யாருக்கெல்லாம் கடன் இருக்கின்றதோ, யாருக்கெல்லாம் கடன் கொடுக்க வேண்டுமோ அவர்களுக்கு கடனை கொடுத்து முடித்து விடுவார்கள். யாரெல்லாம் கடன் கொடுக்க வேண்டுமோ அவருக்கு அந்த கடனை வசூலித்து விடுவார்கள். ரமலானுக்கு முன்பதாகவே எல்லா விஷயத்திலிருந்தும் தன்னை நிவர்த்தி செய்து தன்னை பாதுகாத்து ரமலானுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாத அளவுக்கு ரமலான் மாதத்தில் அதிகமான அமல்கள் செய்வதற்காக தன்னை முழுமையாக பக்குவப்படுத்திக் கொள்வார்கள், தயார்படுத்திக் கொள்வார்கள். அன்பானவர்களே, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் இவ்வாறாக வருகிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், நான் எப்படி எல்லா நபிமார்களை விட சிறந்தவனாக இருந்து கொண்டிருக்கின்றேனோ, எல்லா நபிமார்களுக்கும் தலைவராக இருந்து கொண்டிருக்கின்றேனோ, அதுபோன்று ஷஅபான் மாதம் ஏனைய மாதங்களை விட சிறந்ததாக இருக்கின்றது, ஏனைய மாதங்களை விட சிறந்த மாதமாக இருக்கின்றது. இன்னும் நபி அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு தஆலா எல்லா படைப்பினங்களை விட எந்த அளவுக்கு சிறந்தவனாக இருக்கின்றானோ, வானம் பூமி எல்லா வஸ்துக்களையும் விட, எல்லா நபிமார்களையும் விட, எல்லா வஸ்துக்களையும் விட, படைப்பினங்களையும் விட அல்லாஹ் எந்த அளவுக்கு சிறந்தவனாக இருக்கின்றானோ அதுபோன்று ரமலான் மாதம் ஏனைய மாதங்களை விட சிறந்ததாக இருந்து கொண்டிருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அன்பானவர்களே, இன்னொரு ஹதீஸில் இவ்வாறாக வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுடைய பேரக்குழந்தை ஹஸ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிறந்த மாதம் ஷாபானுடைய பிறை ஐந்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா, உம்முல் முஃமினீன் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் திருமணம் நடந்தது இந்த ஷாபானுடைய மாதம். அன்பானவர்களே, இன்னொரு அறிவிப்புல இவ்வாறாக சொல்வார்கள், ஷாபான்னா அதனுடைய அர்த்தம் என்ன? ஷாபான் என்றால் வாழையடி வாழையாக பரக்கத்தையும் நன்மையையும் தரக்கூடியது என்று சொல்வார்கள். அதற்கு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் கூறும் பொழுது, இந்த ஷாபான் மாதத்தில் அல்லாஹு தஆலா ஒரு பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் வழங்குகிறான். அந்த பரக்கத்தும் ரஹ்மத்தும் அவனுக்கு, அந்த மனிதனுக்கு ஒரு வருட காலம் வாழையடி வாழையாக நிலைத்திருக்கும் என்று சொல்கிறார்கள். அன்பானவர்களே, இன்னொரு ஹதீஸ்ல இவ்வாறாக குறிப்பிடுகிறது, ரமலான் மாதத்திற்கு முன்பதாக இந்த ஷாபானுடைய மாதத்தில் பதினைந்தாவது இரவு இருக்கிறதே, கண்ணியமான இரவு, பராஅத்துடைய இரவு. அந்த இரவில் தான் அல்லாஹு தஆலா குர்ஆனை ரமலானில் லைலத்துல் கத்ரில் இறக்க வேண்டும் என்று முடிவு செய்கின்றான். ரமலான் மாதத்தில் குர்ஆன் இறக்கப்பட்டது லைலத்துல் கத்ர் இரவு. இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர், நாம் லைலத்துல் கத்ர் என்ற இரவில் நாம் குர்ஆனை இறக்கினோம் என்று அல்லாஹு தஆலா சொல்கின்றான். இன்னொரு ஆயத்தில் இவ்வாறாக சொல்கின்றான், இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கத்தின், பரக்கத்து பொருந்திய இரவில் நாம் குர்ஆனை இறக்கினோம். அது குர்ஆன் இறக்கப்படுவது ரமலான் மாதம், ஆனால் குர்ஆன் இறக்கப்பட வேண்டும் என்று முடிவு செய்தது இந்த ஷாபான் மாதம் பதினைந்தாவது இரவு, பராஅத்துடைய இரவு. அன்பானவர்களே, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், என்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸ், ஷஅபானுடைய அந்த பதினைந்தாவது இரவு இருக்கிறதே, பராஅத்துடைய இரவு. அன்றைய பதினைந்தாவது இரவன்று சூரியன் மறைந்ததில் இருந்து அல்லாஹு தஆலா உலகத்தினுடைய வானமான முதல் வானத்திற்கு வருகை தருகின்றான். வருகை தந்து அல்லாஹு தஆலாவினுடைய அந்த ரஹ்மத்தும் பரக்கத்தும் உலகம் முழுவதும் பரவ ஆரம்பிக்கின்றது. முதல் வானத்தில் வந்த ரப்பு அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் உலகம் முழுவதும் பரவ செய்கின்றான். ஏனைய நாட்களில் ரஹ்மத்தை தேடி மக்கள் அலைகின்றார்கள், பரக்கத்தை தேடி மக்கள் அலைகின்றார்கள். அன்றைய நாளில் அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களை தேடி பரக்கத்தும் ரஹ்மத்தும் அலைகின்றது. அன்பானவர்களே, ஏனைய நாளில் மக்கள் இந்த அமல் செய்தால் பரக்கத்து உண்டாகும், இந்த காரியங்களை செய்தால் ரஹ்மத்து உண்டாகும் என்பதற்காக குர்ஆனை ஓதுகிறார்கள், தொழுகிறார்கள், நோன்பு வைக்கின்றார்கள், இன்ன பிற காரியங்களை செய்கின்றார்கள், ரஹ்மத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஷஅபானுடைய பதினைந்தாவது இரவை அல்லாஹ் முதல் வானத்தில் மக்ரிபுடைய அந்த நேரத்திலே வருகை தந்து விடுகின்றான். சூரியன் மறைந்ததில் இருந்து மகரிப் தொழுகை ஆரம்பத்தில் இருந்து அல்லாஹ் முதல் வானத்தில் வருகை தந்தவுடன் ரஹ்மத்தும் பரக்கத்தும் முழு உலகத்திலும் பரவுகிறது. ரஹ்மத்தும் பரக்கத்தும் அல்லாஹ்வுடைய அருளும் மக்களை தேடுகிறது. எந்த அடியான் அந்த நேரத்தில் தன்னுடைய கையை ஏந்தி அல்லாஹ்விடத்தில் அருளை தேடி உட்கார்ந்திருக்கின்றானோ அந்த அடியானை தேடி அந்த ரஹ்மத் வருகின்றது, பரக்கத் வருகின்றது என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பானவர்களே, அந்த பதினைந்து நாள்ல பதினைந்தாவது நாள் இரவில் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், மக்களை முன்னோக்கி கூறுகின்றான். அன்பானவர்களே, அலா மின் முஸ்தக்ஃபிரின் ஃபக்ஃபிர் லஹு, யாரு யாராவது இருக்கிறீர்களா என்னிடத்தில் மன்னிப்பு தேடக்கூடியவர்கள், பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள் யாராவது இருக்கிறீர்களா என்று அல்லாஹ் தஆலா அறைகூவல் விடுகின்றான் மக்களை பார்த்து. ஃபக்ஃபிர் லஹு, உங்களுடைய பாவத்தை மன்னிக்கின்றேன். என்னிடத்துல பாவம் மன்னிப்பு கேளுங்க, உங்கள் பாவத்தை மன்னிக்கின்றேன். அலா மின் முஸ்தர்ஸிகின், யாராவது உணவு தேடுகின்றீர்களா, ரிஸ்கை அபிவிருத்தியை தேடுகின்றீர்களா, வாழ்வாதாரத்தில் பரக்கத்தை தேடுகின்றீர்களா, விவசாயத்தில் அதே போன்று தொழில்துறைகளில் பரக்கத்தை தேடுகின்றீர்களா, ரிசுக்கை நான் தருகின்றேன். ஃபர்சுக்குஹு, உங்களுக்கு ரிசுக்கை வாழ்வாதாரத்தை சிறப்பான வாழ்வை நான் தர தயாராக இருக்கின்றேன், என்னிடத்தில் கேளுங்கள். அலா முப்தலா ஃபஆஃபியஹு, யாராவது நோய்வாய்ப்பட்டு இருக்கிறீர்களா, நோயால் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களா, கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களா, என்னிடத்துல கேளுங்க.
உங்களுக்கு நோயிலிருந்து ஷிஃபாவை தருகின்றேன், நோயிலிருந்து உங்களுக்கு பரிசு பரிசுத்தமான முறையில பரிபூர்ணமான உங்களுக்கு சிபாவை தருகின்றேன் என்று அல்லாஹு தாலா மக்களை நோக்கி கேட்கின்றான். இன்னும் பிற ஹாஜத்துகள் இருக்கிறதா, தேவைகள் இருக்கிறதா? சிலருக்கு திருமண தேவை இருக்கும், சிலர் தங்களுடைய குழந்தைகளை நல்ல மாப்பிள்ளைக்காக எதிர்பார்த்துக் கொண்டிருப்பார்கள், சிலர் நல்ல பெண்ணுக்காக எதிர்பார்த்துக் கொண்டிருப்பார்கள், சிலர் படிப்புக்காக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள், நல்ல கல்விக்காக, சிலர் வேலைக்காக எதிர்பார்த்துக் கொண்டிருப்பார்கள். இப்படியாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தேவைகள் இருந்து கொண்டிருப்பார்கள். உங்களுடைய தேவையை என்னிடத்தில் கேளுங்கள், உங்களுடைய தேவையை நான் நிறைவேற்றுகின்றேன். அலா கதா அலா கதா. இவ்வாறாக ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹு தாலா மக்களிடத்தில் சொல்லி கேட்கிறீர்களா, நான் தருகின்றேன் என்று அல்லாஹு தாலா அன்றைய இரவுல எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றான். அப்படிப்பட்ட புனிதமிக்க ஷஅபான் மாதத்தை ஓரிரு நாட்களில் நாம் அடைய இருக்கின்றோம். வரக்கூடிய இந்த ஷாபான் மாதத்தை கண்ணியமாகவும் மதிப்பாகவும் கருதி நாம் இந்த ஷாபான் மாதத்தில் அதிகமான நல்லமல்கள் செய்து வரக்கூடிய அந்த ஷாபான் மாதத்தில் புனிதமிக்க இரவாக இருக்கக்கூடிய பராத்துடைய இரவில் அல்லாஹ்விடத்தில் எல்லா விதமான பாவத்திற்கும் மன்னிப்பையும் வாழ்வாதாரத்தின் பரக்கத்தையும் நம்முடைய ஆயுள் நீடிப்பதற்கு அல்லாஹ்விடத்தில் துஆவையும் நாம் கேட்க வேண்டும். அன்பானவர்களே, அல்லாஹு தாலா நம்மை சிறப்பான முறையில் ஷாபான் மாதத்தை கழிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.